அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, முதல் பருவம், பயிற்சி 2-1ல் எட்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொள்குறி வகை வினாக்களில் உள்ள கணக்கு. 52 சதுர சென்டிமீட்டர் பரப்பளவும் 4 சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட இணைகரத்தின் அடிப்பக்க அளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கு. என்னென்ன கொடுத்துருக்காங்க? இணைகரத்தினுடைய பரப்பளவு கொடுக்கப்பட்டிருக்கு, உயரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடிப்பக்கத்தினுடைய அளவை இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இணைகரத்தின் பரப்பளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 52. B into H formula என்னது? B into H equal to 52 சதுர சென்டிமீட்டர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இணைகரத்தினுடைய உயரம் 4 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்? பி இன்ட்டு உயரம் வந்து 4 is equal to 52 சதுர சென்டிமீட்டர். இப்போ நமக்கு தேவை இந்த ஹெச் வேணும், இந்த பி வேணும், அடிப்பக்க அளவு கண்டுபிடிக்கணும். அப்போ பி is equal to என்ன வரும்? 52/4. இது பெருக்கிட்டு இருக்க 4 வலது பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ இது வகுத்தலுக்கு வந்துடும். 52ஐயும் 4ஐயும் சுருக்கினால் வரக்கூடிய விடை 13. 13 4 52. அப்போ 13 சென்டிமீட்டர் தான் அடிப்பக்க அளவு. இப்போ இணைகரத்தின் அடிப்பக்க அளவு ஈக்குவல் டு 13 சென்டிமீட்டர். அப்போ இந்த கணக்குக்குரிய விடை வந்து 13 சென்டிமீட்டர். பரப்பளவு கொடுக்கப்பட்டிருக்கு, உயரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அடிப்பக்க அளவை ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிச்சு போட்டிருக்கோம். வரக்கூடிய விடை 13 சென்டிமீட்டர். புரிஞ்சுங்களா?